Gem TV ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலத்துக்கு தான் நம்மளுடைய தெய்வீகமான iraipayanam தொடரப்போகுது. எந்த ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் பள்ளூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு பிரத்தியங்கிரா தேவி ஆலயத்துக்கு தான் இன்றைய தினம் நம்ம பயணம் செய்ய போகிறோம். மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். ஆடி மாதத்தில் பிரத்தியங்கிரா தேவியோட தரிசனம் கிடைக்கிறது அப்படிங்கிறதே ரொம்பவும் ஒரு அருமையான விஷயம். இந்த ஆலயமானது பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் சூழ அமைதியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. நீங்கள் கோவிலுக்குள்ளே நுழையறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மன அமைதி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஏரிக்கரை ஓரமாக பின்னாடி பார்த்தீங்கன்னா வயல்வெளி, இந்த ஒரு சூழல் நடுவில் இந்த சக்தி வாய்ந்த பிரத்தியங்கிரா தேவி அம்மன் அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளுடைய பயணத்தை தொடர்ந்துட்டு ஆலயத்தில் தரிசனத்தை பார்க்கலாம். ஓம் க்ஷம் பக்ஷஜ்வாலாய ஜிஹ்வே கராலதம்ஷ்ட்ரே பிரத்யங்கிரேக்ஷம் ஹ்ரீம் ஹீம் பட் ஸ்வாஹா. வயல் சூழ்ந்த இயற்கை எழிலோட இருக்கக்கூடிய இந்த கோவில்ல இன்னும் வியக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கக்கூடியது, இந்த ஆலயத்துல நுழையறதுக்கு முன்னாடி நுழையறதுக்கு முன்னாடின்னு சொல்ல வேண்டாம், தொலைதூரத்துலேருந்து இந்த கோவிலை நோக்கி நீங்க வரீங்க அப்படின்னாலே உங்க கண்ணுக்கு புலப்படக்கூடிய ஒரு வியப்பான விஷயம் வானுயர்ந்த இந்த பிரத்தியங்கிரா தேவியோடைய சிலை தான். தெய்வீக ஆற்றலுடைய ஒரு நம்பர் இருக்கு. அதாவது நூற்றி எட்டு அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு முழுமையை குறிக்கும், ஒரு தெய்வீக ஆற்றலை குறிக்கும். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நூற்றி எட்டு சம்பந்தமாகவே அமைச்சிருக்கிறது அப்படிங்கிறது இந்த கோவிலின் சிறப்பாக இருக்குது. இந்த கோவிலில் ஒரு தெய்வீக அம்சம் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத குறிக்கிறதும் இந்த ஒரு விஷயமாக இருக்குது. கோவில் யாக சாலையிலிருந்து எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த தியான மண்டபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு அடி தொலைவில் இருக்குது. அதே மாதிரி வானுயர்ந்த இந்த பிரத்தியங்கிரா சிலையும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு அடி உயரத்தில் இருக்குது. இந்த தியான மண்டபத்தை சுற்றி நிறைய சிலைகள் இருக்குது. இந்த சிலைகளின் எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சிலைகள் இருக்குது. என்னென்ன சிலைகள் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு திக்குக்கும் எட்டு சிலைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது நவக்கிரகங்கள், பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பதினெட்டு முனிவர்கள், மேலும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு தெய்வ சிலைகள். இவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு உருவகமாக பண்ணியிருக்காங்க. நட்சத்திரங்களை எல்லாமே ஒரு உருவகமாக பண்ணி இந்த தியான மண்டபத்தை சுற்றி அமைச்சிருக்காங்க. அருமையான தெய்வீக ஆற்றல் இந்த ஆலயத்துக்கு வந்தால் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அந்த தியான மண்டபத்தையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய சிற்பங்களையும் நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம்.
ஆலயத்தை சுற்றி வரும்போது நம்ம பார்க்கலாம். இந்த பிரத்தியங்கிரா தேவிக்கும் சரபேஸ்வரருக்கும் ரொம்பவுமே வந்து நெருக்கமான தொடர்பு இருக்குது. ஏன்னா இவர்லேருந்து தான் பிரத்தியங்கிரா தேவி அப்படிங்கிறவங்க உருவானாங்க. அதனுடைய வரலாறு தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நரசிம்மர் பிரகல்லாதனை காப்பாற்றுறதுக்காக அவர் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு வந்தார் இல்லையா? அவருடைய உக்ரம் தனியாம இருந்தபோது எல்லா தேவர்களும் வேண்டினாங்க. அப்பதான் சிவபெருமானானவர் இந்த சரபேஸ்வர உருவம் எடுத்தார்.
இந்த சரபேஸ்வர உருவத்துல அவருக்கு இரண்டு சக்திகளாக அவருடைய நெற்றிக் கண்ணிலிருந்து சூலினியும் அடுத்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கராவும் தோன்றி அவர் அவர் வந்து ஒரு பறவை உருவமாக இருக்கார். அவருடைய இரண்டு சிறகுகளாக அவங்க மாறினாங்க. உக்ரம் தணியாமல் இருந்த நரசிம்மரை அவருடைய இரண்டு சிறகுகளால் அப்படியே அணைக்கும் பொழுதுதான் இந்த நரசிம்மரானவர் அப்படியே வந்து சாந்தமடைஞ்சார் அப்படிங்கிறது தான் வரலாறு. இந்த இடத்துல தான் பிரத்தியங்கிரா தேவி தோன்றினாள். சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவள் இந்த பிரத்தியங்கிரா தேவி. வாங்க, இன்னும் என்னென்ன சிற்பங்கள், தெய்வ சிற்பங்கள் இதெல்லாம் இங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
காளி குங்கும நீலி முத்து முத்து மாரி வெப்பிள்ளக்காரி பத்ர பத்ரகாளி குங்கும நீலி. அம்மா அபயம் தாயே, அம்மா அபயம் தாயே, ஆதிசக்தியே அருள்வாயே. முத்து முத்து மாரி வெப்பிள்ளக்காரி பத்ர பத்ரகாளி குங்கும நீலி முத்து முத்து மாரி வெப்பிள்ளக்காரி பத்ர பத்ரகாளி குங்கும நீலி.
இந்த அருமையான தியான மண்டபம், அதை சுற்றி இருக்கக்கூடிய நூற்றி எட்டு தெய்வ சிற்பங்கள், இதை நம்ம தரிசனம் பண்ணியாச்சு இல்லையா? இப்போ மூலவர் சன்னதிக்கு போக போகிறோம். சன்னதியை போகிறதுக்கு முன்னாடி ஒரு அருமையான ஆன்மீக கதை உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த தேவிக்கு ஏன் பிரத்தியங்கரா அப்படின்னு ஒரு பேர் வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆன்மீக கதை இருக்குது. இரண்டு முனிவர்கள் இருந்தாங்களாம். பிரத்யங்கி, அங்கீரசா அப்படின்னு இரண்டு முனிவர்கள் மூல சக்தியை நோக்கி தவம் புரிஞ்சாங்க. தேவியை நோக்கி தவம் புரியும் பொழுது அவங்களுடைய தவத்துல ஒரு உருவம் அவங்களுக்கு தெரிய வந்தது. என்ன உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்க முகத்தோட தெய்வ உடலோட ஒரு சக்தியின் உருவம் அவங்களுடைய தியானத்துல வெளிப்பட்டது. அதற்கு என்ன பேர் எது அதை பத்தி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அந்த உருவத்தை நோக்கி அவங்க வந்து தியானத்தை அதிகப்படுத்தினாங்க. சக்தியோட இந்த உருவத்துக்கு உங்களுடைய இரண்டு பேருடைய பேரே வந்து எனக்கு பேரா அமையட்டும் அப்படிங்கிறத சொல்லி பிரத்தியங்கரா அப்படின்ற பேர் உருவாச்சு அப்படிங்கிற ஒரு ஆன்மீக கதை இருக்கு. இப்ப நம்ம மூலவரை தரிசிக்கலாம்.
அபயம் தாயே, அம்மா அபயம் தாயே, ஆதிசக்தியே அருள்வாயே. முத்து முத்து மாரி வெப்பிள்ளக்காரி பத்ர பத்ரகாளி குங்கும நீலி முத்து முத்து மாரி வெப்பிள்ளக்காரி பத்ர பத்ரகாளி குங்கும நீலி.
குரு பிரம்மா குரு vishnu குரு தேவ் மகேஸ்வரா குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என் பேர் வந்து சந்திரன் ஸ்தபதி. மகாபலிபுரங்க. எங்கள் பூர்வீகம் வந்து மகாபலிபுரம். அங்கே தான் சிற்பக்கலை கல்லூரியில் வந்து நாங்கள் வந்து அங்கே படித்து பாரம்பரியமாக இந்த தொழிலை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த சேத்திரத்துக்கு வந்தோம். வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜகோபுரம் செய்யணும்னு ஐயா எங்களை அழைச்சாங்க. இங்கே வந்து பார்த்துட்டு இடத்தெல்லாம் சோதனை பண்ணிவிட்டு எல்லா சேத்திரத்துலேயும் வந்து ராஜகோபுரம் அமையன்றது சொல்ல முடியாது, அது இடத்தையும் நம்ம பார்க்கணும். அப்படி ப பரிசோதனை பண்ணி பார்க்க சொல்ல அம்பாளுடைய இந்த சாநித்தியத்தை பார்த்து ஒரு அஞ்சு தளம் வரையும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசணும். அதுக்கப்புறம் ஐயா கிட்ட வந்து பேசி முடிக்கக்குள்ள அது ஏழு தளமாக அம்பாள் வந்து உத்தரவு கொடுத்ததாகவும் ஐயா சொன்னார். அதுக்கப்புறம் இதுக்கு ஆயாதி பொருத்தம் பார்த்தோம். அம்பாளுடைய நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை பார்த்து இந்த ஊருக்கு பொருத்தமாகிற அளவுக்கு இந்த அளவு பிரமாணத்தை தீர்மானம் பண்ணி இந்த கோபுரத்தை வந்து எல்லாமே ஒம்போதில் அமையிற மாதிரி இந்த கோபுரத்தை அமைச்சிருக்கோம்.
அம்மா அபயம் தாயே, ஆதிசக்தியே அருள்வாயே. முத்து முத்து மாரி வெப்பிள்ளக்காரி பத்ர பத்ரகாளி குங்கும நீலி. முத்து முத்து மாரி வெப்பிள்ளக்காரி பத்ர பத்ரகாளி குங்கும நீலி. மாரி முத்து மாரி.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் பல்லூர் கிராமம். இந்த கிராமத்தில் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்றைக்கி பிரத்தியங்கிரா கோயில் ஆரம்பிக்கப்பட்டோம். அதாவது கும்பாபிஷேகம் பண்ணி அன்றைக்கி தான் முதல் முதல்ல இந்த அம்மாவை இந்த இடத்துல உருவாக்கணும். அதாவது நாம தேடி வரல, அந்த அம்மா இந்த இடத்துல வரணுன்ற ஒரே நோக்கத்தோடு வந்துட்டாங்க. ஆகையால் இந்த அம்மாவுக்கு பதிமூணாவது ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் முதல் கும்பாபிஷேகம் நடத்தி கோயில் அம்மானை உருவாக்கினோம். அடுத்த கட்டம் அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்ட பிறகு ஒவ்வொரு மாதமும் அமாவாசை யாகம் பண்ணணும், மிளகாய் யாகம் பண்ணணும் அப்படின்னாங்க. அதில் வந்து ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பண்ணி வந்தோம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு பஞ்சமி, அஷ்டமி, வருஷ பிறப்பு அன்றைக்கி கோபூஜை, இது மாதிரிலாம் பண்ணி வந்தோம். ஏறத்தாழ நான் ஒரு பதினெட்டு ஆண்டுகளாக tiruvannamalai போயிருக்கிறேன், கிரிவலம். அந்த போகிறப்போ வழியில் பார்த்தா ஒரு முத்துமாரியம்மன் சிலை ஒன்று எண்பத்தி ஒரு அடி இருந்து, ஆகையால் சரி அதை போய் பார்க்கலான்ட்டு நானும் அங்கே போய் சென்று பார்த்தேன். பார்த்த பிறகு இது மாதிரி நாமளும் ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விற்று ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு நூற்றி எட்டு அடி உயரத்தில் உருவச்சிலையை கட்டினோம். மேற்கொண்டு அந்த கோயிலை சுற்றி நூற்றி எட்டு சிலை வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம உடம்பை பாதிக்கிறது நட்சத்திர ராசி கிரகம்தான். ஆகையால் இதை எப்படி வச்சா எந்த சிலை வச்சா நல்லா இருக்குன்ற ஒரே எண்ணம் பண்ணோம். மேற்கொண்டு இந்த கோயிலில் இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, ஒம்பது கிரகம், எட்டு திக்கு, பதினெட்டு சித்தர். அதாவது நமக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போகிறோம், மேற்கொண்டு அப்படியே முடியலன்னா ஆண்டவனை பார்க்குறோம். அந்த ஆண்டவனை காமிச்சோம் சித்தர், அந்த பதினெட்டு சித்தரை வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் முக்கியமான சிலைகள் தமிழகத்தில் உள்ள தெய்வ சிலைகள் அத்தனையும் வச்சுக்கிறோம். மேற்கொண்டு சாய்பாபா, ராகவேந்திரா, ஐயப்பன் இந்த சிலை இல்லாமல் வச்சுக்கிறோம். அதோடு இதனுடைய சிறப்பு என்னென்னா, நல்லதுக்கு எல்லாவற்றுக்கும் துணை இருக்கிறாங்க. மேற்கொண்டு இந்த ஊரில் எந்த அமைச்சரும் வந்ததும் கிடையாது. இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் கட்டணுன்ற ஒரு முடிவு பண்ணேன். அந்த ராஜகோபுரம் கட்டுறப்போ அமைச்சரே வர வச்சு பூமி பூஜை போட்டு அந்த ராஜகோபுரமும் ஓரளவுக்கு முடிகிற தருவாயில் இருக்குது. மேற்கொண்டு இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் என்னென்னா, குழந்தை இல்லாத வராங்கன்னா, அதாவது டாக்டரே குழந்தை இல்லைன்னு சொன்னாலும் சரி, இந்த இடம் வந்து ஒரு மூணு அமாவாசைக்கு தொடர்ந்து வந்து அங்க பிரதட்சணம் பண்ணாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாத அவங்களுக்கு ஒரு மூணுலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ள கருவணைக்க வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி திருமணமே ஆகலை முடியல அப்படின்ற அவங்களுக்கும் நல்ல மாதிரி திருமணம் ஆகுது. மேற்கொண்டு குடும்ப பிரச்சனை உள்ளவங்க அவங்களும் வராங்க. அதாவது நோய்வாய்ப்பட்டு இந்த கேன்சரில் அவஸ்தைப்பட்டுக்கிறாங்களே அவங்களுக்கும் எல்லாமே நல்ல மாதிரி ஆகுது.
இந்த கொரோனான்னு ஒன்று வந்து பாருங்கள், அந்த நேரத்தில் ஏறத்தாழ குறைஞ்ச ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் நாங்கள் அர்ச்சனை பண்ணி காப்பாற்றிருக்கோம். ஆக்சிடென்ட் ஏறிக்கிறவங்களும் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் மூலமாக ஒரு அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கெல்லாம் நல்லதாக பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சவங்க இது மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து வழிபட்டு போகிறவங்க எல்லாமே நல்ல மாதிரி நடந்தது. இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் நல்லதுக்கு நல்லபடியாக நடக்கும். அதோடு இல்லாத ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நான் மேற்கொண்டு ஒரு பதவி வேணும் அப்படின்ட்டு ஒரு மூணு அமாவாசை வந்து பார்த்துட்டு போனாங்கன்னா உடனே அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிட்டுது. ஒவ்வொரு துறையிலும் நல்லதுக்கு எல்லாமே நல்ல மாதிரி நடத்தின்னு வராங்க இந்த அம்மா. மேற்கொண்டு என்னுடைய சிறப்பு அம்சம் என்னென்னா, வரவங்க நாங்களே சொல்லுவோம், உங்களுடைய கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கை வையுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்க கோரிக்கை வைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாதிரி நடக்குது. இந்த ஒரு குறுகிய காலத்தில் இந்த கோயிலுக்கு ஊருக்கும் கோயிலுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். அப்படி இருந்தும் டெய்லி ஜனங்க வந்துக்கின்னு தான் இருக்குது. அதோடு அமாவாசை அன்றைக்கி இந்த மிளகாய் யாகம் பண்ணுறோமே, இப்போ இந்த அதாவது சென்னை தான் இல்லை, ஆந்திராவிலேருந்தும் வராங்க, கேரளாவிலேருந்தும் வராங்க, கர்நாடகாவிலேருந்தும் வராங்க, சுற்றுப்பட்ட மாநிலத்திலேருந்து எல்லாமே வராங்க.
போற்றுவோம், முக்தி தந்த சக்தி தன்னை வாழ்த்துவோம்.
பிரத்தியங்கிரா தேவி ஆலயம் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடிய யாகம் நிகும்பலா யாகம். இந்த நிகும்பலா யாகம் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி என்று கொண்டாடப்படுது. எந்த ஒரு நாளில் மதிய வேளையில் அமாவாசை திதி வருதோ அன்றைய தினம் மதியம் இரண்டு மணியிலேருந்து ஐந்து மணி வரை இந்த ஆலயத்தில் இந்த நிகும்பலா யாகம் நடத்தப்படுது. இந்த யாகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை பற்றின குறிப்புகள் பார்த்தீங்கன்னா ராமாயணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ராவணனின் மகனான இந்திரஜித் இந்த நிகும்பலா யாகத்தை பண்ணி தான் யாரும் வெல்ல முடியாத அளவுக்கு சிறந்து விளங்கினா அப்படிங்கிறதுக்கு நிறைய குறிப்புகள் இருக்கு. ராமனை எதிர்த்து போரிடுறதுக்கு முன்னாடி இதே நிகும்பலா யாகத்தை அவர் நடத்தும் போது அதை அறிந்து கொண்ட ராமர் லக்ஷ்மணனை அனுப்பி அந்த யாகத்தை தடுத்து நிறுத்தினார். முழுமையாக அந்த யாகத்தை பண்ண முடியாத இந்திரஜித் அதுக்கப்புறம் ராமனை எதிர்த்து போரிடும் பொழுது தோல்வி அடைஞ்சார் அப்படிங்கிறது நமக்கு வரலாறுல சொல்லப்பட்டிருக்க விஷயம். இந்த நிகும்பலா யாகம் யாரை நோக்கி பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரத்தியங்கிரா தேவியை நோக்கி பண்ணக்கூடியது. பிரத்தியங்கிரா தேவியுடைய மூல மந்திரம் இந்திரஜித்துக்கு பிரம்மனால் வரமாக சொல்லப்பட்டது. இந்த நிகும்பலா யாகத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் வற்றலை அக்னிக்கு சமர்ப்பிப்பது அப்படிங்கிறது தான் இந்த நிகும்பலா யாகம். தேவியானவள் அந்த உக்ரமான அந்த அக்னியில் அந்த மிளகாயை நம்ம போடும்போது அந்த காரத்தை அவள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த பக்தர்களிடத்துல இருக்க திருஷ்டி, பக்தர்களிடத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் அவள் வந்து உள்ளே எடுத்துக்கொள்கிறா அப்படிங்கிறது தான் இந்த நிகும்பலா யாகத்தின் மிகவும் சிறப்பு.
கருணை வடிவே என்னை ஈன்றது, இந்த கடனை இனிமேல் எங்கே தீர்ப்பது? கண்ணில் சரமாய் முத்து கோத்தது, இரு கரமோ சரணாகதியானது. சித்தம் யாவும் சக்தி என்றே போற்றுவோம்.
அதர்வண வேதத்திற்கு தலைவியாக இருக்கக்கூடியவள் இந்த பிரத்தியங்கிரா தேவி. மிகவும் உக்ரமான தெய்வம், போர் தெய்வம் அப்படிங்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவளை வணங்குறதுக்கு ரொம்பவும் தயக்கம் காட்டுவாங்க. நரசிம்ஹி, பத்ரகாளி, பிரத்தியங்கரா எந்த நாமத்துல அழைத்தாலும் உருவத்துல ஒரு மிருகமாக இருந்தாலும் உள்ளத்துல ஒரு தெய்வமாக, ஒரு குழந்தையாக வரக்கூடிய பக்தர்கள் மனதுருக வேண்டினா இந்த அன்னையானவள் உருகி அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறா. குறிப்பாக இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில விருத்தி அடையணும், இன்னும் வேறு என்ன விஷயங்களுக்காக உங்களுக்கு பிரார்த்தனை இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்க வழிபடும் பொழுது அந்த எல்லா பிரார்த்தனைகளையும் இந்த அன்னையானவள் நிறைவேற்றி தரா. கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்க இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் செய்து இந்த பிரத்யங்கராவின் அருளை நீங்க பரிபூரணமா பெறணும். வேறொரு iraipayanam நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை பக்தியுடன் விடைபெறுவது மீனாட்சி சுப்பிரமணியன்.
சிங்கார வேலனுக்கு தாயே ஏ செல்லாத்தா, ஓங்கார மாரியம்மன் நீயே. சிங்கார வேலனுக்கு தாயே ஏ செல்லாத்தா, ஓங்கார மாரியம்மன் நீயே. சத்தியருத்திர பத்திர காளி அந்தர இந்திர சுந்தர நீலி சங்கட தீக்கிற சங்கர தேவி ஆத்தா காப்பாத்தம்மா. சிங்கார வேலனுக்கு தாயே ஏ செல்லாத்தா, ஓங்கார மாரியம்மன் நீயே. சிங்கார வேலனுக்கு தாயே ஏ செல்லாத்தா, ஓங்கார மாரியம்மன் நீயே. ஆத்தாவும் கோயிலுல ஆடியில பொங்க வச்சு அன்போடு நேர்ந்துகிட்ட தாயே, மாறாத நேசத்துல மாவிளக்கு ஏத்தி வச்சு மனசார வேண்டி நின்ன தேவி. இல்லாத ஏழைக்கெல்லாம் செல்வ சுகம் நீ அம்மா, சொல்லாம ஓடி வந்து ஊட்டி விடும் தாயம்மா. வேப்பிலையின் வாசத்துல வேதனைய வேறறுத்து வெற்றி தரும் சத்தியமே ஆத்தா காப்பாத்தம்மா. சிங்கார வேலனுக்கு தாயே ஏ செல்லாத்தா, ஓங்கார மாரியம்மன் நீயே. சிங்கார வேலனுக்கு தாயே ஏ செல்லாத்தா, ஓங்கார மாரியம்மன் நீயே. சத்தியருத்திர பத்திர காளி அந்தர இந்திர சுந்தர நீலி சங்கடம் தீக்கிற சங்கர.
தேவி ஆத்தா காப்பாத்தம்மா சிங்கார வேலனுக்கு தாயே ஏ செல்லத்தா ஓங்கார மாரியம்மன் நீயே. சிங்கார வேலனுக்கு தாயே ஏ செல்லத்தா ஓங்கார மாரியம்மன் நீயே. கொடையில கொடை பிடிக்க கோலமயில் நீ இருக்க மண் வீட்டு கூரையாகுவானா. தங்காது காசு பணம் தாழாது எங்க சனம் தாய் வீட்டு சீதனம் தன்மானா. காட்டாத்து வெள்ளம் எல்லாம் காளியம்மன் தீர்த்தமா, திரிபுர மண்ணெல்லாம் திருநீரு வாசமா. காத்திருக்கும் வாழ்க்கையில காத்து மழை கவலையில கை கொடுத்து என்னாலும் ஆத்தா காப்பாத்தம்மா. சிங்கார வேலனுக்கு தாயே என் செல்லத்தா ஓங்கார மாரியம்மன் நீயே. சிங்கார வேலனுக்கு தாயே என் செல்லத்தா ஓங்கார மாரியம்மன் நீயே. சத்திய ருத்திர பத்திர காளி அந்தர இந்திர சுந்தர நீலி சங்கடம் தீக்கிற சங்கர தேவி ஆத்தா காப்பாத்தம்மா. சிங்கார வேலனுக்கு தாயே என் செல்லத்தா ஓங்கார மாரியம்மன் நீயே. சிங்கார வேலனுக்கு தாயே என் செல்லத்தா ஓங்கார மாரியம்மன் நீயே.
ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் பிரத்யங்கராய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் வராககாளியே நமக, ஓம் காளியே நமக, ஓம் காளியே நமக, ஓம் சர்வ மகா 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 பிரத்யங்கராய நமக.